காலைதோறும் புதியவை. பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன். ஜனவரி 17. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. யாத்திராகமம் 20:8. பரிசுத்தம் என்றால் பிரித்து வைக்கப்பட்டது என்று பொருள். எனவே தேவனுக்காக பிரித்து வைக்கப்பட்ட எதுவும் பரிசுத்தமானது. தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று ஆதியாகமம் 2:3 சொல்கிறது. அதாவது, படைப்பின் ஆரம்பத்திலேயே ஏழாம் நாள் தேவனுக்காக பிரித்து வைக்கப்பட்டது. ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரித்தல் என்றால் வேலை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, தேவனுடன் நேரம் செலவிடுவதையும் குறிக்கிறது. அந்த நாளை தேவனுக்காக பிரித்து வைத்து ஆவிக்குரிய செயல்களை செய்வது ஆகும். நம்முடைய மனதை அமைதிப்படுத்தவும் ஆற்றலை புதுப்பிக்கவும் ஓய்வு நாள் உதவுகிறது. நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறைதோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்று யாத்திராகமம் 31:13 கூறுகிறது. நாம் அவருடைய நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கும்போது அவரோடு நாம் வைத்துக் கொள்கிற உறவினால் நாம் பரிசுத்தமாகிறோம். தேவனே தமது பிள்ளைகளை பிரித்தெடுத்து மாற்றுகிறவர் என்பதை ஓய்வு நாள் காட்டுகிறது. போஜானா என்ற சிறுவன் மாசிடோனியாவை சேர்ந்தவன். அவன் பள்ளியில் மாணவர்கள் அதிகம் இருந்ததால் அவனுக்கு பிற்பகல் நேரத்தில் வகுப்பு நடக்கும். எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் குளிர்காலத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த நாட்களில் சூரியன் சீக்கிரம் மறைந்துவிடும். வெள்ளிக்கிழமைகளில் சூரியன் மறையும் முன் வீட்டிற்கு சென்று விட வேண்டும் என்று போஜானா விரும்பினான். அவன் தாய் ஆசிரியரிடம் வெள்ளிக்கிழமையில் சிறிது முன்பாக அவனை விடுங்கள், சூரியன் மறையும் முன் வீட்டிற்கு வரட்டும் என்று கேட்டு பார்த்தார். ஆனால் ஆசிரியர் மறுத்துவிட்டார். போஜனாவுக்கு துக்கமாக இருந்தது. அவன் இயேசுவுடன் ஓய்வு நாளை ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்பினான். அதனால் அவன், அன்பான தேவனே, உம்முடைய ஓய்வு நாளை ஆசரிக்க எனக்கு உதவிடும் என்று ஜெபித்தான். ஓர் அற்புதம் நடந்தது. இருட்டாகும் முன் குழந்தைகள் வீட்டிற்கு செல்ல வசதியாக பள்ளிகளை சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்று அரசு ஒரு புதிய விதியை பிறப்பித்தது. போஜானா மிகவும் மகிழ்ந்தான். ஓய்வு நாளின் துவக்க நேரத்தையும் பரிசுத்தமாக ஆசரிக்க முடிந்தது. ஓய்வு நாளை பரிசுத்தமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் ஆசரிக்கிறவர்களுக்கு தேவன் மனமகிழ்ச்சியை தருவார் என்கிற வாக்குத்தத்தம் இந்த கற்பனையில் இருக்கிறது. ஓய்வு நாளின் நேரம் முழுவதையும் பரிசுத்தமாய் ஆசரிப்போம். ஜெபம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஓய்வு நாளின் நேரம் முழுவதையும் பரிசுத்தமாக ஆசரிப்பதற்கு உதவி செய்தருளும். ஆமீன்.